வணக்கம் நண்பர்களே, நான் Arumugasamy. இன்றைக்கி தென்காசி திருநெல்வேலி மாவட்டத்தில் நில அதிர்வு நடந்ததா பேப்பர் டிவியெல்லாம் வந்து நியூஸ் வந்துக்கிட்டு இருக்குது. அதை பார்த்து தான் வந்து நானே தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றரை அந்த டயத்தில் வந்து நான் குடியிருக்க வந்து ஒரு மாடி வீட்டில் குடியிருக்கிறேன் தென்காசி மாவட்டத்தில். அங்கே வந்து காலுக்குள்ள ஒரு மின்சாரம் பாய்ந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து இருந்தது. ஜன்னல் வந்து அடிச்சுக்கிட்டு, அப்போ நான் நினச்சிக்கிட்டேன் இது ஏதோ காற்றுல வந்து அந்த ஜன்னல் வந்து அடிச்சிருக்கு அப்படி, ஏன்னா அடிக்கடி காற்றுல வந்து அடிக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த டிவியில் நியூஸ் வந்ததுக்கப்புறம் தான் இது வந்து நில அதிர்வு அப்படிங்கிற நியூஸை வந்து நான் கன்ஃபார்ம் பண்ண முடிஞ்சுது. அதை என்னாலே வந்து உணர முடிஞ்சுது. உண்மைதான், நில அதிர்வு வந்து வந்து உண்மைதான். இதுக்கு இது வந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலை இந்த மாவட்டங்களில் தான் இந்த நில அதிர்வு வந்து நடந்திருக்குது. இந்த சம்பவம் நடக்கக்கூடிய இந்த பாபநாசம், கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம், தென்காசி, பாவூர் சத்திரம் இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஊர்கள். மேற்கு தொடர்ச்சி மலை அப்படிங்கும்போது வந்து ஒரு ஒரு பாதுகாப்பான சூழல் மண்டலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு இங்கே வந்து நில அதிர்வு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி புவியியல் வல்லுநர்கள்லாம் சொல்லியிருந்த ஒரு பகுதியில் தான் இந்த நிலநடுக்கம் வந்து வந்திருக்குது. பூமிக்குள்ள வந்து பாறைகள் உருண்ட மாதிரி சத்தம் வந்தது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. பாறைன்னொன்னே எனக்கு ஒரு ஞாபகம் வருது. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறையா மலைகள் இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலையை தவிர்த்து ஊர்களுக்குள்ளே வந்து நிறையா மலைகள் வந்து பெரிய பெரிய மலைகள் இருக்குது, இருந்தது, இருக்குதுன்னு சொல்றதை விட இருந்தது. ஆனால் கடந்த சில வருடங்களாக பார்த்தீங்கன்னா எல்லாமே கேரளாவுக்கு போயிடுச்சு. இந்த மலைகள் எல்லாமே இங்கேருந்து கடந்து கேரளாவுக்கு போயிடுச்சு. ஏற்கனவே கேரளா அப்படிங்கிறது வந்து ஒரு மலை பிரதேசம் தான். அங்கே ஏற்கனவே வந்து மலைகள் வந்து தேவைக்கு அதிகமான வெயிட்டில் இருக்குது. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் இந்த தென்காசி, திருநெல்வேலி, விருதுநகர் இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பாறைகள் எல்லாம் பெரிய மிகப்பெரிய பாறைகள் எல்லாம் ராட்சச டிப்பர் லாரிகளில் தினமும் வந்து உடச்சி உடச்சி கேரளாவுக்கு கொண்டு போய் அந்த மலையை இன்னும் வந்து பலமாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். பூமிங்கிறது உருண்டையானது, அது வந்து ஒரு தன் அச்சில் வந்து சுழண்டுக்கிட்டு இருக்குது. அதோட மைய விசை காரணமாக அது சுழண்டுக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி வந்து ஒரு இடத்துல வந்து வெயிட் அதிகமாகி ஒரு இடத்துல வெயிட் குறையும் போது வந்து அதோட சமநிலைப்படுத்தி படுத்திக்கிறதுக்காக பூமியோட அடிப்பகுதியில் இந்த மாதிரி தட்டுக்கள் வந்து நகர்றது வந்து சகஜமான ஒரு விஷயந்தான். இது சகஜமான விஷயமா இருந்தால் கூட இது ஒரு ரெட் அலர்ட் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கணும். மனிதன் எப்பமெல்லாம் வந்து இயற்கையை எதிர்த்து இந்த மாதிரி செயல்கள் பண்ணுறானோ அப்போ இயற்கை வந்து தன்னை சமநிலைப்படுத்திக்கிறதுக்கு இந்த மாதிரி மாற்றங்களை வந்து கொண்டு வரும் அப்படிங்கிறது இயற்பியல் விதி. எப்பவுமே ஒரு விதிக்கு மற்றொரு மாற்று விதிங்கிறது இருக்கும். அதில் இதை வந்து சீரியஸாக எடுத்துக்கிட்டு இதுக்கு இந்த நில அதிர்வுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற உண்மை நிலையை கண்டுபிடிச்சி அது பிற்காலத்தில் வராத அளவுக்கு வந்து அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்கணும். இங்கே இருந்த பாறைகளில் முக்கால்வாசி பாறைகளை வந்து உடச்சி கொண்டு போயிட்டாங்க. இனிமேல் இங்கே எதுவுமே இல்லை, எல்லாமே கல்வெட்டாங்குழிகளாக தான் கிடக்குது. இதை வந்து புவியியல் வல்லுநர்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணி உண்மை நிலையை கண்டுபிடிக்கணும். உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது தகவல்கள் தெரிஞ்சு நீங்கள் இதை மாதிரி ஏதாவது ஃபீலிங் உணர்ந்தீங்களா அப்படிங்கிறத கமெண்டில் தெரிவிங்க. Thank you.